இக்கோயிலில் பரமேஸ்வரன் யமதர்மனுக்கு இழந்த பதவியையும் சக்தியையும் கொடுத்ததால் பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்கள் மற்றும் நிரந்தர வேலை வேண்டுபவர்கள் இத்தலத்து ஈஸ்வரனை வழிபட்டு வருகின்றனர். திருக்கடையூரில் செய்வது போல் இத்தலத்திலும் சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகங்கள் செய்து கொள்வது சிறப்பாகும். இங்கு உள்ள யமதீர்த்தத்தில் குளித்து ஸ்ரீ தண்டீஸ்வரரை வணங்கி வர யமபயம் விலகும், மேலும் நாள்பட்ட நோய்கள் தீரும். ஸ்ரீ கருணாம்பிகாவை வழிபட்டு வர திருமணத்தடை விலகும் மற்றும் சத்சந்தான பாக்கியம் உண்டாகும். இங்கு அருள் பாலிக்கும் சப்த கன்னிகளையும் வீரபத்ரரையும் வழிபட்டு வர கன்னி சாபம் விலகும், தோஷங்களும் நீங்கும்.
வேந்தனடி வெல்க வேகம் கெடுத்து ஆண்ட.